யாழ்ப்பாணத்தில் திருட்டு சம்பவத்தை பிடிக்கச் சென்ற போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி, மூவர் போதைப் பொருளுடன் கைது. வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம், சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் கொலை ஒப்பந்தம். வெளியாகும் திடுக்கிடும் தகவல்கள். இலங்கையில் தங்கத்தின் விலையில் வீழ்ச்சி, இருபத்தி ரெண்டு கேரட் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாயாக குறைவு. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் சிலவற்றில் உடன்பாடு இல்லை, நடவடிக்கை எடுக்காவிடின் போராட்டத்தில் குதிப்போம், ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தால் போராட்டம் முன்னெடுப்பு, முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இதுவரையில் பூர்த்தி செய்யவில்லை என குற்றச்சாட்டு. அனுராதபுரத்தில் நூற்றி ஆறு கிராம் ஹெரோயினுடன் மூன்று கொலைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரிகள் கைது. அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரம் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிப்பு, கல்வி அமைச்சு அறிவிப்பு. வடக்கில் அறிமுகமானது கோப்பே செயலி, இனி வாகன விதிமீறல் அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தலாம். யாழ்ப்பாண நகரில் இலக்க தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் கடத்தல், சந்தேக நபர் அதிரடி கைது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமை, சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவிப்பு. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தில் பேரில் நடத்தப்பட்டது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட போது இந்த கொலை துபாய் லொக்காவின் ஒப்பந்தத்தில் பேரில் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். சம்பவத்தில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் உட்பட ஆறு சந்தேக நபர்களிடம் போலீஸ் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு தற்போது விசாரணை நடத்தி வருகின்றது. இலங்கையின் வடகிழக்கே வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த மொந்தா சூறாவளி புயல் இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணியளவில் முல்லைத்தீவிலிருந்து வடகிழக்கே சுமார் அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயலின் தாக்கத்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பலத்த காற்று மற்றும் பலத்த மழை பெய்யும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் தவறுமானால் டிசம்பர் மாதத்தில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. கல்வி சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கம் நடத்திய செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவிக்கும் போது அதன் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊழியர் சங்கத்தால் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இதுவரையில் பூர்த்தி செய்யப்படாமல் இழுத்தடிப்பு செய்யப்படுகின்றது. அதனை நிவர்த்தி செய்யுமாறு கோரியே இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக நூற்று சொச்சமான ஆட்கள் தனிப்பட்ட நிறுவனத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப்படுகின்ற ஊழியராக காணப்படுகின்றார்கள். அவர்கள் நிரந்தரமாக நியமிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதே போன்று இந்த பல்கலைக்கழகத்துக்கு நூற்றி பதினேழு காடர்ஸை வந்து நியமிக்கிறதுக்கு பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு கல்வி அமைச்சிடம் வினாவி இருந்தது. அது தொடர்பாக கல்வி அமைச்சு கவனிப்பு சம்பந்தமாகவும் நான் அங்கே அறிவித்திருக்கிறேன். சம்பந்தமாக கல்வி அமைச்சருடைய ஆலோசனை குழுவுக்கும் நான் என்னுடைய மகஜரை சப்மிட் பண்ணியிருக்கிறேன் இந்த பல்கலைக்கழகத்தின் வழியாக.
இலங்கையில் கடந்த சில வாரங்களுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்கத்தின் விலை மேலும் குறைந்துள்ளது. அதன்படி இருபத்தி நான்கு கேரட் பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் ரூபாயாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் பவுன் ஒன்றின் விலை இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாயாக குறைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரத்தில் நூற்றி ஆறு கிராம் ஹெரோயினுடன் மூன்று கொலைகளுடன் தொடர்புடைய துப்பாக்கிதாரி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் மாலை அனுராதபுரத்தில் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைதானவர்களில் நாற்பத்தி நான்கு வயதான இராணுவ சேவையில் இருந்து இடைவிலகிய ஒருவரும் நாற்பது மற்றும் முப்பது வயதுடைய இரண்டு போதைப்பொருள் வர்த்தகர்களும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் இரண்டு மணி வரை நீட்டிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போது பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இருக்கும் பாடசாலை நேரம் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் காலை ஏழு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நீடிக்கப்படவுள்ளது. இந்த முடிவுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையிலும் அமைச்சு இந்த உறுதியை வழங்கியுள்ளது. அரசாங்கத்தினால் பொதுச் சேவை வழங்கலில் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட அரசாங்க டிஜிட்டல் கட்டண தளமான கோவ்பே மூலம் வடமாகாணத்தில் போக்குவரத்திற்கான அபராதம் செலுத்தும் முறை தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த முயற்சியின் மூலம் கோவ்பே ஊடாக போக்குவரத்து அபராதம் செலுத்தும் வசதியை செயல்படுத்தும் இலங்கையின் மூன்றாவது மாகாணமாக வடமாகாணம் திகழ்கின்றது. இதன் உத்தியோகபூர்வ நிகழ்வானது கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திறன் விருத்தி மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் போலீஸ் அத்தியட்சகர், பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபாலா கலந்து கொண்டிருந்தார். யாழ்ப்பாண நகரில் இலக்க தகடற்ற புதிய காரில் ஹெரோயின் போதைப் பொருளை கடத்திச் சென்ற நபர் ஒருவர் இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது பதினோரு கிராம் அறுநூறு மில்லி கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரும் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நபர் பிரபல வர்த்தகரின் மகன் எனவும் ஏற்கனவே ஹெரோயின் போதைப்பொருள் தொடர்பான வழக்கில் கைதாகி பிணையில் விடுவிக்கப்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த நபர் கைதிலிருந்து தப்புவதற்காக தமக்கு லஞ்சம் வழங்க முயற்சித்ததாகவும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகியிருப்பதாக சிறைச்சாலை ஆணையாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார். அக்குரசவில் உள்ள கோடப்பட்டிய தேசிய பாடசாலையில் நடைபெற்ற போதைப்பொருள் தடுப்பு குறித்த பாடசாலை மாணவர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவிசாவளி நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு ஒன்றிற்காக பொம்மை துப்பாக்கியுடன் வந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவிசாவளி போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்கூறிய நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படும் வழக்கு ஒன்றிற்காக நேற்று மதியம் குறித்த பெண் வருகை தந்துள்ளார். இதன்போது நீதிமன்றத்தின் பிரதான நுழைவாயிலில் கடமையில் இருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சந்தேக நபரின் கைப்பைக்குள் இருந்து பொம்மை துப்பாக்கியை கைப்பற்றியுள்ளார். கடந்த இரண்டரை மாதங்களுக்கு முன்னர் திருநெல்வேலி பகுதியில் உள்ள வியாபார நிலையம் ஒன்றில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் உட்பட மூவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வியாபார நிலையத்தில் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடிய குறித்த சந்தேக நபர் நூற்றி அறுபது மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த தனியார் காணிகளை விடுவிக்கப்பட வேண்டும். அவை நீங்கள் இன்றைக்கு ஜனாதிபதிக்கு ஒரு தீர்மானத்தை எடுக்கலாம். எங்கள்ட காணிகள் தனியார் காணிகளை முழுமையாக ராணுவ தேவைகள் ராணுவ தேவைகள் வேணும்னா ராணுவம் காடுகள் இருக்கலாம். மக்கள் காணி என்ன மக்கள் காணியில விவசாயம் செய்யும். விவசாயம் செய்து கொண்டு என்ன ஓடணும், விவசாய நடவடிக்கைக்கு உத்தியோக ராணுவத்துக்கு ஆக்களை எடுக்கணும். எடுத்து போட்டு என்ன என்ன செய்யணும், அந்த காணிகளை விவசாயம் செய்யணும். ஆனா அந்த அந்த தோட்டக்காரர் என்ன செய்யணும், தோட்டம் செய்ய முடியாம காணியும் இல்லாம இருக்கணும்.
அது மட்டும் இல்லாம அந்த அவர் செய்யற அவர் செய்யற உற்பத்தி பொருள் தான் அது கொண்டு குறைஞ்ச விலையெல்லாம் சந்தையில் விற்கும்.
ஓ அப்ப அவைக்கு உற்பத்தி செலவு இல்லை தானே, இந்த காணிக்கு வாடகை இல்லை ஒண்ணும் இல்லை.
அதை வந்து காணி காணி எங்க கரண்ட் காசு எங்க எங்க மக்கள் காசு தான் அது வரி பணம், வரி பணம் தான் போகும்.
ம் ம்
மற்றது போட்டி போட்டு விற்கிறாங்க.
ம்
மற்ற அதே இதை தான் இப்போ குஜராத்தில் சொன்ன மாதிரி அதே அதுக்கு உற்பத்தி செய்யற பொருட்கள் வந்து பீச்சில் வந்து விற்கும். சோழன் கொண்டு வந்து அங்கே அதுக்கு ஒரு ஆள் போடணும். மூன்று கல்லடி போட்டு அடுப்பை போட்டு சமைக்கிறேன். அது அது உதவி கூட ஆமியா இல்லாட்டி அவங்களோட வந்த அவங்களோட
இல்ல இப்ப என்னன்னா ரெண்டு மூணு ரெண்டு மூணு விடயம். முதலாவது தனியார் காணிகளை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதிக்கும் பிரதமர் கடிதத்தை நாங்கள் அனுப்புவோம்.
மற்ற மற்றது இப்ப சபைக்கு வந்து மக்கள் தானே மக்களுக்கு
இல்ல உங்களை செய்யணும். நீங்கள் சொன்ன அப்புறம் என்சிசி பஸ் கடன் கொடுக்குறோம். இப்ப என்சிசி பஸ் நிற்கிறோம்.
நான் சொல்றது இப்ப இது இந்த இது இந்த காணி விஷயம் வந்து நான் சொல்றேன். நான் முன்னுக்கு எடுத்த படத்துல நான் சொல்ல
இல்ல காணி உரிமையாளரோட நான் காய்ச்சிருக்கிறேன் கேஸ் போடுறதுக்கு. ஏன்னா அவரை காணி உரிமையாளரை இலவசமா கேஸ் போடுறதுக்கான ஏற்பாடு நாங்கள் செய்யப்பட்டிருக்கு. அப்ப காணியை பார்த்து
அவர் கட்டி முடிக்க அது போறோம்.
இல்ல அதுதான் அதுக்கு இல்ல இல்ல என்னண்டா உண்மையா வந்து என்னண்டா அது காணி விடுவிக்கப்படாத காணி எங்க ஆபீசர்ஸ் போய் அதை தலையிடலாம்.
அது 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 போறோம். அது.
நான் என்ன செய்யலாம், அந்த காணி ஓனர் கடிதம் போட்டிருக்கோம், தங்க காணிக்கு கடிதம் நாங்கள் ஓஐசிக்கு ரிப்போர்ட்டை போட்டா ஓஐசி எழுதினோம் அந்த காணிகளிடம் இராணுவத்திலிருந்து கையளிக்கப்படாத காணிகளாக இருக்கிறேன். ஆனா நான் என்ன செய்யறேன், என்னுடைய அதிகாரத்தை வச்சு நேரடியாக கடிதத்தை எழுப்புறேன். நீங்க அப்படி எழுதுறீங்க, இங்க காணியில என்னென்ன காணி முறை காணி உரிமையாளர் முறையிட்டீங்கன்னா உடனடியாக கட்டுறதை நிப்பாட்டுங்க செய்யுங்க. ஆகவே நாங்கள் இதை முதல்ல அனுப்புவோம். மக்கள் தனியார் காணிகளை உடனடியாக வலிகாம வடக்கில் உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை விடுவிக்கப்பட வேண்டும் என்றதை நாங்கள் ஜனாதிபதிக்கு முன்வைப்போம். அதை உதய உதயசங்கர் அவர்கள் முன்மொழிஞ்சிருக்கிறார். நீங்கள் ஒரு ஆள் வழிமொழிஞ்சீங்கன்னா சரி, அதாவது ஒரு ஆள் வழிமொழிஞ்சு சரிதானே?